அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளை எட்டுகிறது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளில் நாம் ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது நாளில் சொன்னதை கொஞ்சம் நினைவு கூற வேண்டும். இரண்டொரு நாட்களாகவே ரஃபாவை சுற்றி சுற்றி வருகிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் நேற்று ரஃபாவை நாங்கள் சுற்றி வளைத்து எங்களுக்கென ஒரு பஃபர் ஸ்டோன், பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிவிட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த பாதுகாப்பு வளையம் பற்றி நேற்று நாம் சொல்லும்போது என்ன சொன்னோம் என்று சொன்னால், உள்ள விட்டு அடிக்கலான்னு இருக்கிறாங்க இவர்கள். எதை ஒரு பிலாடெல்பியா அந்த காரிடாரை கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணுறாங்க, அது எகிப்தோட வேலை, அதனால் எகிப்து பார்த்து கொள்ளும் என்ற பாங்கில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உள்ளே விட்டு அடிப்பாங்க. ரஃபாவை பொறுத்த வரைக்கும் அண்டர் கிரவுண்டு அவங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்குன்னு சொன்னேன். ஆனால் உள்ளே விட்டு நேற்று அடித்தாங்க பாரு அடி, எப்படி அடிச்சிருக்காங்கன்னா கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவத்தை அப்படியே ஒரே அமுக்கு தள்ளிட்டு போயிட்டாங்க. அதாவது போர் கைதிகளாக ஆக்கி விட்டார்கள். அதை இஸ்ரேலு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணாங்க. அது ஒரு மாதிரியா இருக்குது. இருக்கிற கைதிகளை மீட்கிறதுக்கு மூச்சை உடைச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கைதிகளை ரஃபால லபக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. அடுத்தால என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க எல்லாம் அலுவலகம் வச்சு அந்த பாதுகாப்பு வலயத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடிபாடு உள்ள ஒரு வீட்டை சுத்தம் பண்ணி எடுத்து போயிருக்காங்க. அவங்க அங்கே ஏற்கனவே இவங்களை வரவேற்கிறதுக்கு வெடிகுண்டெல்லாம் ரெடியாக வச்சுருந்துருக்காங்க. இவங்க போய் சாதாரணமாகவே இவர்கள் அதையெல்லாம் சரி வெடிகுண்டு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் போகிறாங்க. ஆனால் அது பூபி ட்ராப்புங்கிறான் ட்ராப்புங்கிறான். அது எந்த நம்ம அகராதிப்படியாக பார்த்தாலும் இவனால அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவனை போய் குடியேறின உடனே டொமார்னு வெடிச்சுது. அவ்வளவும் ஃப்ளட் ஆஃப் பிளட்டு தான், அதாவது ரத்த ஆறு தான் அங்கே. அப்போ அது ஒரு அடி. அதில் கொஞ்சம் பேர் இப்போ சேர்ந்தாங்க. இது எங்கே? ரஃபால ராஸ் அபு அல் ராஸுங்கிற ஏரியாவில் ரஃபால ஒரே அடி அடிக்க முடிச்சாங்களா? அடுத்த நாள் அடுத்தால கண்ணி அடியாக போட்டு வச்சுருந்தாங்க அவங்க புதுசாக போகிற இடங்களுக்கு, அங்கேயும் வெடித்து கொஞ்சம் பேரெல்லாம் அவுட்டு. அடுத்தால நேற்று திடீர்னு நெட்சாரிம், அதே இப்போ இந்த இத்த போர் நிறுத்தத்தை உடைத்த பிறகு, ஒப்பந்தத்தை உடைத்த பிறகு மார்ச் பதினெட்டுல இருந்தே நெட்சாரிமை நாங்கள் திரும்ப எடுத்துக்கிடுவோம், நெட்சாரிமை நாங்கள் திரும்ப எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. போராளிகள் பெருசாக கண்டுக்கல. அதை நோக்கி படைகள் வந்து கொண்டு இருக்கிறதுன்னு ரெண்டு மூணு நாளாக செய்தி, வாடா பார்த்துக்கலான்னு நம்மளும் அந்த செய்தியை நடக்குது என்னன்னு பார்ப்போம்னா, நேற்று அவங்க நெட்சாரிம் பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி அதை என்ன சொல்றாங்கன்னா, பிஃபோர் the infiltrated, அவங்க நெட்சாரிமுக்கு உள்ளால ஊடுருவதற்கு முன்னாடி அடி.
அத்தோட இஸ்ரேலுடைய புதிய மயக்கம் தான் சொல்லணும், திட்டம்னு சொல்ல முடியாது. இஸ்ரேல் ஹெட்ஸ் இப்போ உள்ள டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னா பாரு, நாங்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் காசாவை கையில் எடுத்துக்குவோம், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், ரஃபாவிலையும் பிணக்குயல் அடியை வாங்க மீதி உள்ளவெல்லாம் ஓட்டம், அவங்களெல்லாம் துரத்தி இப்போ திரும்ப ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ்னு அனுப்பியிருக்கான். அடுத்தது நெட்சாமிருக்கு நெட்சாரின் பக்கத்திலே வர முடியல. இதுக்கடையில் இவர் பிணந்தெண்டும் கழுகு நத்தியானுகர் அறிவிக்க என்னன்னா, கான் யூனிஸில் இருக்கிறவெல்லாம் வெக்கேட் பண்ணணும், எங்களுக்கு கான் யூனிஸ் தேவை. ஏன் ரஃபாவை தாண்டி தான் நீ இங்கே வரணும், ரஃபாலே அடி வாங்கிட்டு ஓடுற முகமாக இருக்க. அது கான் யூனிஸில் இருந்தால் நேற்று ஒரு நாலஞ்சு ராக்கெட்டு இஸ்ரேலை நோக்கி, யாரு? ஹமாஸ். ஆனால் நேற்று ராக்கெட்டு மழை ரொம்ப அதிகம் இஸ்ரேலுக்குள்ளால. அப்போ அல்குட்ஸ் பிரிகேட்ஸு அங்கே வந்த இந்த வேவு பார்க்கக்கூடிய ரெண்டு ட்ரோன்ஸை கேப்சர் பண்ணியிருக்காங்க. நேற்று கொஞ்சம் சோல்ஜர்ஸும் மாட்டியிருக்கான், ட்ரோன்ஸும் மாட்டியிருக்கு. பயங்கரமான ஒரு தாக்குதலை ரொம்ப அமைதியாக ஆர்வாரம் இல்லாமல் நடத்திக்கிட்டு காணாமல் போயிட்டாங்க போராளிகள். இனிமே அடுத்தால விருந்துக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க வரணும். ஆனால் பின்பக்கத்தில் பட்டினி பசி. நேற்று அந்த பாப்டிஸ்ட் அல் அகில் ஹாஸ்பிட்டல் அல்லது பாப்டி பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் என்று சொன்னோம், அதில் குண்டு போட்டதில் சிகிச்சையில் இருந்த முப்பத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க. மொத்தமாக ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர், ஐம்பத்தி ஒன்றாயிரத்தை நெருங்குது. ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேருக்கிட்ட காயம்பட்டு விட்டார்கள். அதுக்கப்புறம் வழக்கமாக தாக்குற தாக்குதல், அதில் சில சோகமான தாக்குதலும் உண்டு. கான்யூனிஸில் சில ரெசிடென்சியல் பிளாக்கு, ரஃபால சில ரெசிடென்சியல் பிளாக்கு. ஆனால் ரஃபால இனி அவங்க ரெசிடென்சியல் பிளாக்குன்னு தாக்குறதுக்கு அங்கே ரெசிடென்சியல் பிளாக்கும் இல்லை, இவனும் இல்லை, யார் இஸ்ரேலிய இராணுவமும் இல்லை. ஆனால் ஜபாலியாவில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் தான் எல்லாருடைய மனசையும் உருக்கிட்டு இருக்கு. காரணம், ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் தகப்பன் உட்பட தாக்கப்பட்டார்கள். ஆனால் த தகப்பனார் தாய் த தகப்பனார் உயிர் பிரியவில்லை, பிழைத்து கொண்டார். அவர் நின்று ஆறு பிள்ளைகளை அடக்கம் செய்திருக்கிறார். தன்னுடைய அடுத்த தலைமுறையினரை அவரே அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருந்தாலும் அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல சொர்க்கத்தை கொடுப்பான். அடுத்தது நான் அல் துஃபாவை தாக்கியிருக்காங்க. திரும்பியும் அந்த அகில் ஹாஸ்பிட்டலை, அதாவது பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலை தாக்கியிருக்காங்க. இப்போ பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலை நம்ம சவுத் ஆப்பிரிக்கா தான் நிறைய மூவ்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கு, அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும். இஸ்ரேலில் நத்தியானுகு ஒரு வார் கிரிமினல் சொல்லி அறிவிப்பதற்கு மிக முக்கியமான நடவடிக்கை எடுத்தது சவுத் ஆப்பிரிக்கா. அதுக்கு கூட இருந்தது ஸ்பெயின் போன்ற நாடுகளும் இதர நாடுகளும். கத்தரும் சில நேரங்களில் உதவி செய்யுது. இப்போ இந்த படுகொலைகளை வைத்துக்கொண்டு இது ஒரு மருத்துவ ஜெனோசைடு அப்படின்னு சொல்லி அதையும் அதை வைத்துக்கொண்டு ரெட்டிப்பு வாரண்டை அதில் ஈடுபட்டவர்களுக்கு பிடி வாரண்டை பிரகடனப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது அல் அக்ஸால வெள்ளிக்கிழமை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், டென்ஸ் ஆஃப் தௌசண்ட் தொண்ணூறாயிரம் பேர் தொழுதாங்க. நான் எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் பேர் என்று சொன்னேன். அது தொண்ணூறாயிரம் பேர் என்பதை இப்பொழுது உறுதி செய்திருக்கிறார்கள். அடுத்தால இஸ்ரேல் நெத்தன்யாகு ஒரு பெரிய பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி நம்ம ஹூத்தி நேற்று படுத்தின பாட்டை சொல்லி ஆகணும். அது என்னன்னா, நேற்று முந்நூறு சிட்டிஸ் அண்ட் டவுன்ஸ், இஸ்ரேலில் உள்ள நகரங்கள் மற்றும் பட்டினங்கள் முந்நூறு எண்ணத்தை ஏக காலத்தில் தாக்குதல். நான் நேற்று சொன்னேன், நேற்று ஹூத்திஸ் சொல்லியிருக்காங்க, ஒரு வித்தியாசமான தாக்கலை நாளைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்று. அது பயங்கரமாக இருந்திருக்கு. முந்நூறு சிட்டி, அதில் ஒரு குறிப்பிட்ட மூணு குறிப்பிட்ட இடங்களை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அது சடோத் மிகா ஏர் ஏர்பேஸ்ன்னு சொல்லி அஸ்கலான்ல இருக்கு. அஸ்கலான்ல உள்ள ஒரு ஏர்பேஸ், அங்கே இருந்து விமானங்கள் பறந்து குண்டு போட வருவது வழக்கம். அந்த பேஸை அடிச்சுட்டாங்க. அடுத்தது Hitzim aero batteries unit at Ashdod, அதாவது இந்த இந்த வான்வழி தடைக்கு தட்டு அயன்டோம் எல்லாம் பயன்படுத்துகிறான் பற்றியெல்லாம், அதுக்குள்ள பேட்டரிஸ் செய்யக்கூடிய ஆலையை அடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டும் ஸ்பெசிபிக் டார்கெட். அடுத்தால ஹஜ்ஜாஸ் ஏர்பேஸில் வந்து ஏர்பேஸ்ல இருந்து எம்கியூ நைன் ஒன்றை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இப்போ இந்த எம்கியூ நைனுங்கிறது சிட்டுக்குருவியை சுட்டு கொள்வது போல தட்டிக்கிட்டே இருக்காங்க ஹூத்திஸு. ஒவ்வொன்றும் ஏழு மில்லியன் டாலரு, எட்டு மில்லியன், எழுநூறு மில்லியன் டாலருங்கிறான் சிலவன், ஏழாயிரம் மில்லியன் டாலருங்கிறான். பயங்கரமான செலவில் தயாரிக்கக்கூடிய இதை அவங்க நித்த ஒன்று. இப்போ எனக்கு அவங்க கணக்குப்படி நாற்பது கிட்ட வரும், நம்ம கணக்குப்படி இருபது இருபத்தஞ்சாவது வரும். அப்போ நேற்று ஒரு பயங்கரமான உலுக்கலுக்கு இஸ்ரேல் ஆளாகி இருக்கிறது. ஏன்னா முன்னூறு நகரங்களில் மக்கள், நகரங்களிலும் பட்டணத்தின் தலைநகரங்களிலும் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத, நிம்மதியாக இருக்க முடியல, எல்லாம் கவர்ந்துப்படுது. பதுங்குகுழிக்கு ஓடுறது கூட நேரம் இல்லை, ஒரே சைரன். இஸ்ரேல் கேட்டால் சொல்கிறான், நாங்கள் வந்து மக்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இது பண்ணுறதுக்காக எச்சரிக்கை கொடுப்பதற்காக சைரனை நீட்டி முழக்கணும்னு. என்னத்துக்கு சும்மா சைரனை நீட்டி முழக்கமா அடிப்பட்டது. அது பிறகு இஸ்ரேல் போலீஸ் சொல்லியிருக்கான், எங்கெல்லாமோ வந்து உழுது அவங்க ராக்கெட்டு, நாங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அதில் உள்ள டேமேஜஸை அப்படிங்கிறான். அப்போ இஸ்ரேலில் போலீஸ் சொல்லக்கூடியது இஸ்ரேலிய இராணுவம் சொல்லக்கூடிய அறிவிப்புக்கு எதிராக இருக்குது. நிறைய இடத்துல விழுந்திருக்கு, நாங்கள் அதனால் ஏற்பட்ட நஷ்டங்களை கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது டெல் அவிவும் ஜெருசலமும் பயங்கரமான தாக்குதல்.
ரெண்டு இடத்தையும் கூட தாக்கி இருக்கிறார்கள். அப்போ அவங்க, நான் நேற்று சொல்லும் போதே சொன்னேன், இன்னும் வேகமான தாக்குதலை எதிர்பார்க்கலாம்னு சொல்றாங்க. அவங்க அவங்களுடைய வார்த்தைகளை அப்படியே நிற்கக்கூடியவர்கள், அந்த வார்த்தைகளை, அந்த சொற்களை, வாக்குறுதிகளை அப்படியே நிறைவேற்றுபவர்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். நாலு நாள் டைம் கொடுத்துட்டு அடிப்பான்னா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். இப்போ அதிகமான தாக்குதலை நடத்துவோம்னு நேற்று சொன்னாங்க. இன்னைக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இப்போ என்னன்னா, சாதாரண பேட்டரிக்கு கூட, அதாவது இந்த சாதாரண பேட்டரினா இந்த அயன் டோம் இது மாதிரி உள்ள இதுகளுக்கு போட வேண்டிய பேட்டரிக்கு கூட அமெரிக்காவை எதிர்பார்த்து, என்னடா மானங்கெட்ட நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து நீங்க வன்முறையின் மூலம் எல்லாத்தையுமே சாதிச்சு சாதிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா இன்னாலும் இருந்தாலும் அமெரிக்காவினுடைய கோணத்தை பிடிச்சிட்டு தான் தொங்க வேண்டியது இருக்கு உங்களுடைய நிலைமைன்னா, நீங்க என்ன பெரிய இண்டிபெண்ட் கண்ட்ரி, வெல்ல முடியாதவர்கள். அதையெல்லாம் இப்போ பூ பூன்னு ஆக்கி விட்டார்கள். பயங்கரமான தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆக நேற்று அமெரிக்காவும் ரொம்ப கோவம் வந்து பதினோரு இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அதுல நாலு பேர் ஷஹீதா இருக்கிறார்கள், பதினோரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அவங்க ஒரு செராமிக் பேக் ஃபேக்டரியை தாக்கியிருக்காங்க. இது நம்ம ட்ரம்பையும் ஒரு வார் கிரிமினல் தான் அறிவிக்கணும். ஏன்னா இவங்க அடைக்கிறது போர்க்கப்பல் அது இதெல்லாம் தான். யுஎஸ்எஸ் ட்ரூமனை நேற்றும் தாக்கியிருக்காங்க. நாலஞ்சு டஸ்ட்ராயர்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்களையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அதே நேரத்துல முந்நூறு சிட்டியை இங்க அடிச்சிருக்காங்க. இதுல ஹமாஸும் அல்குல்ஸும் வீசிய ராக்கெட்டு அவங்க முந்நூறு அடிக்கும்போது இவங்க பத்தனத்தை அடிச்சா நாற்பது எழுபதுன்னா அடிச்சிருக்காங்க. அவங்க முந்நூறு அடிச்சிருக்காங்க. இதுல கடல்ல வரத காலம் மாதிரி ஆகிப்போச்சு. இதை ஹமாஸ் எங்களுடைய யமனி சகோதரர்கள் எங்களுக்கு செய்கிற உதவி போல் மிகப்பெரிய உதவி ஒன்றும் இல்லை என்று சொல்லி அறிக்கை விட்டு அந்த அறிக்கையில மைய பகுதியில சொல்றாங்க, they are paralysing the heart of the Zionist. அதாவது ஜியோனிஸ்டுகள் என்ற யூத தீவிரவாதிகளின் மனதை அவர்கள் பீதி வயப்படுத்தி விட்டார்கள், அவைத்தை சம்பித்து போகிட்ட போக வைத்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஹார்ட்னு சொன்னா ரெண்டு விதமா எடுக்கலாம். ஒவ்வொரு இஸ்ரேல் இஸ்ரேல வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் எப்பவும் பதட்டத்திலேயே இருக்கான். அவன் அப்படியே மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருக்கான். அப்படியே எடுத்துக்கலாம். இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியை அப்படியே செயலிழக்க செய்து விட்டார்கள். நேற்று அதுதான் நடந்திருக்கு, செயலிழக்க செய்து விட்டார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள், நன்றி சொல்லி இருக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு முக்கியமான குறிப்பு பதியப்படுகிறது சகோதரர்களே. சுன் சன்னி ஹமாஸுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன மீட்பு மீட்புக்காக சியா பிரிவை சார்ந்தவர்கள் என்று சிலர் இங்கே குளிர்காய விரும்புகிறார்களே, அந்த சியா பிரிவை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வாக்குறுதி மீறாமல் தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னணியில், ஹூத்தீஸுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்று எதிரிகள் கலங்கி கலங்கி நிற்கிறார்களோ அது ஈரான். ஈரான் பேக்ட் ஹவுத்தீஸ். அவர்களும் சாதாரணமாக இல்லை.
ஜனவரி இருபத்தி ரெண்டில் அவர்கள் தொடங்க, அவர்கள் மீது அமெரிக்கா தாக்குதல், மார்ச் இருபத்தி ரெண்டு முதல் அமெரிக்கா தாக்குதல் நடத்த தொடங்கிய பின் அவர்கள் முன்னூத்தி முப்பத்தெட்டு பேர் ஷஹீது, முப்பத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு பேர் மொத்தமாக கேஷுவாலிட்டி ஆகிருக்கு, நூத்தி பதினேழு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், இருநூத்தி இருபத்தி ஒரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இது வரலாற்றில் ஒரு தடம். இந்த சியாசின் டிஃபரன்ஸ்லாம் இங்கே இல்லை. அவர்களுக்காக இவர்கள் தியாகம் பண்ணிவிட்டார்கள். பெய்ரூத்தில் நம்ம பார்த்தோம், மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஷஹீதானார்கள். ஆகவே இந்த சின்ன பம்மாத்தெல்லாம் வச்சு இங்கே பிரிவினை உண்டு பண்ணதுக்கு அமெரிக்கா போல உள்ள ஏஜெண்ட், அமெரிக்கா போல உள்ள துரோகிகளின் ஏஜெண்டுகள் இங்கே செய்கிற வேலை எடுபடாது என்பதற்கு ஒரு வரலாறு சான்று, நேற்று ஒரு வரலாற்று சான்றை உங்களுக்கு பதிவு செய்யணும். அது என்னவென்று சொன்னால், அவர்களுடைய வெற்றி பட்டினி பசி. The most impoverished country இந்த வேர்ல்டு வந்து ஹூத்திஸ், யமன். யமன் தான் ஒன்பது ஏழு வருஷம், ரெண்டு வருஷம் அமெரிக்கா, ஏழு வருஷம் அமெரிக்கா பிராக்சியா வச்சுக்கிட்டு சவுதி அரேபியா. இப்போ கூட ஒரு ட்ரில்லியன் டாலர் கொடுத்துருங்க. அதை யமனிஸ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களை தாக்குவதற்காகத்தான் அமெரிக்காவுக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் கொடுத்துருங்க. அதனால அவன் இஸ்ரேலுக்கு அதில் நானூறு பில்லிய பில்லியனை கொடுக்கறது ஒன்றும் பெரிய இது இல்லையே உங்களுக்கு. ஆக இப்படி இருக்கிறது. ஆனால் வெற்றியை உறுதி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் பக்கம் நம்ம வந்தால், வெஸ்ட் பேங்க்ல நிபுலஸ்ல நேற்று கேஸ் பாம்புகளை யூஸ் பண்ணியிருக்கான். அதை எதிர்த்து அதில் பல மக்கள் மயங்கி விழுந்து இருக்கிறார்கள். நூறு சப்ஸ் கேம்பை ரைடு பண்ணியிருக்கான். அடுத்தது மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பாம் ஃபெஸ்டிவல் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களின் பெரிய ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது. எங்க? ஜெருசலத்தில். அதை பாம் ஃபெஸ்டிவல் என்னன்னா, இயேசுநாதர் ஜெருசலத்தில் கால் பதித்த நாள். சகோதரர்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்றளவு முஸ்லீம்கள் காப்பாற்றி வருகிறார்கள். அந்த ஃபெஸ்டிவலுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் ஜெருசலம் கார்பரேஷன் முஸ்லீம்களால் நடத்தப்படுவது செய்து வருகிறது. நேற்று அந்த சர்ச்சுக்கு போறதுக்கு இருந்தவங்களை பயங்கரமான கெடுபிடிகளுக்கு இஸ்ரேல் ஆளாக்கி இருக்கிறது. ஹமாஸ் கண்டித்து இருக்கிறார்கள். உங்களை நாங்கள் தாக்க வேண்டியது வரும், கிறிஸ்தவ சகோதரர்களை நீங்கள் கெடுபிடிகளை ஏற்படுத்தினால் என்று சொன்னால். ஈஸ்டருக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி ஏழு நாள் அதை ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுவாங்க, ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. அதுக்காக போனவர்களை சிஸ்டமேட்டிக் அசால்ட் என்று சொல்லக்கூடிய அளவில் அவன் அதை தாக்கி இருக்கிறான். அதை ஹமாஸ் பயங்கரமாக கண்டித்து இருக்கிறார்கள். வரலாற்றில் இன்னொரு வரலாற்று தடம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கும் இத்தனை பட்டினி பசி போர் எத்தனைக்கும் இடையிலும் பாம் சண்டே பாம் சண்டேயை பாம் சண்டேனா அது நேத்து, அதாவது அந்த பாம் ஃபெஸ்டிவலை இயேசுநாதர் ஜெருசலத்துக்குள்ளால் வந்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு பாதுகாப்பு வழங்குவது முஜாஹிதுகளாகத்தான் இருக்கிறார்கள், முஸ்லீம்களாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்லாமா போபியோவை அதிகமாக வளர்த்து இஸ்லாத்தை வீழ்த்தி விடலாம் என்பவர்கள் மனதில் கொள்ள வேண்டியது, அவர்களுடைய புனித தலம் பெத்லகேமா இருக்கட்டும், ஜெருசலமா இருக்கட்டும், அவர்களுடைய பாத்தியதை முஸ்லீம்களால் தான் இன்று வரைக்கும் காப்பாற்றப்பட்டு வருகிறது. இணைந்திருங்கள். வெற்றியை நோக்கி முஜாஹிதுகள் பீடு நடை போடுகிறார்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர்னா தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.